ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 77வது தசகம் பாராயணம். இன்னைக்கு தசகத்தில் தகவல்களோ தகவல், அவ்வளோ தகவல்களை தொகுத்து இன்னைக்கு பட்டத்திரிகள் அந்த குருவாயூரில் அந்த பட்டத்திரிகள் மண்டபத்தில் உட்காந்து எழுத ஆரம்பிக்க போகிறாரு. அவர் பகவானை பார்த்து சம்பாஷணை செய்ய ஆரம்பிக்க போகிறாரு. குருவாயூரப்பா, இப்போ உங்களுக்காகவே ஒரு ஜீவன் மதுராபுரியில் உங்களை அடையணுன்ற அந்த ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்லை, கூனி அப்படின்னு சொல்லப்படுற குப்ஜா தான். நீங்கள் தான் திருவக்ரா அப்படிங்கிற பெண்ணை, அந்த 3 கோணங்கள் தன்னோட உடலில் உள்ள அந்த பெண்ணை பேரழகியாக மாற்றி அவளுக்கு நல்வரம் கொடுத்து அவள் அந்த மதுராபுரியில் உங்களுக்காக காத்திருக்க சொன்னீங்க. அவளும் நித்தமும் உங்களையே தியானிச்சுக்கிட்டு காமத்தால் விரகதாபத்தை அடைந்து வருந்தி உங்களோட வருகை எதிர்நோக்கி தன்னையும் தன்னோட வீட்டையும் அலங்கரிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டே இருந்தா. ஆனால் கிருஷ்ண அவதாரமே எல்லாரோட ஆசையும் நிறைவேற்றணும் பொருட்டு தான் அவதாரம் எடுத்தீங்க. ராம அவதாரத்தில் எல்லாரோட ஆசையும் நிறைவேற்ற முடியாமல் நீங்கள் அதுக்குன்னு ஒரு அவதாரம் எடுத்து ரிஷிகளாக அந்த காட்டில் தண்டகாரண்யத்தில் உங்களை நோக்கி வேண்டுதல் வச்ச அந்த ரிஷிகளுக்கு நீங்கள் ராம அவதாரமாக இருக்கும்போது சொன்னீங்க, உங்களை இந்த அவதாரத்தில் நான் ஆற தழுவி அன்பு கொள்ள மட்டும்தான் முடியும், ஆனால் உங்களுக்கு என்ன அடையணும்னு ஒரு ஏக்கமும் இருக்குது, அதுக்கு இந்த அவதாரம் சரிப்படாது, அதுக்கான அவதாரம் எடுக்கும்போது உங்களுக்கான அனுகிரகத்தை நான் கண்டிப்பாக தருவேன்னு சொன்னீங்க. இப்போது கிருஷ்ண அவதாரத்தில் கண்ணில் தெரிகிற அனைவருக்கும் நீங்கள் அருள் பாலிச்சுக்கிட்டே வந்தீங்க. கோபியர்களுக்கு எல்லையில்லாத ஆனந்தத்தை கொடுத்தீங்க. அதே ஆனந்தத்தை இங்கே மதுராபுரி மக்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இருந்தவங்க இந்த குப்ஜை. அவங்க மதுராபுரியில் வாழ்கிற ஒரு சாதாரண பெண்மணி தான். ஆனால் உங்களை நினச்சி உங்களை அடையணுன்ற அதே ஏக்கத்தில் இருந்ததுனால அவங்களையும் ஒரு கோபியர்களாக நினச்சி நீங்கள் அவங்களுக்கு அருள் கொடுக்க முடிவு செஞ்சீங்க. அவங்க எண்ணம் ஈடேற ஒரு நாள் அவங்க இல்லம் தேடி போனீங்க. இதனால மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைந்த அவங்க உங்ககிட்ட வரமா ஒன்று கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஞானியா இருந்திருந்தா சாயுஜ்ய முக்தியை கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சாமீபியம்னு சொல்கிற பகவான் பக்கத்தில் இருக்கணும்னு அந்த வரமாவது கேட்டிருப்பாங்க. அவங்க இப்போ ஒரு சாதாரண பெண்மணியாக பிறந்திருக்காங்க இல்லையா, அதனால உங்களையே அடையணும், அந்த கோபியர்கள் அடைந்த அந்த ஆனந்தத்தை அடையணும்னு அந்த சிற்றின்பத்தை உங்கள்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் எதையும் கொடுக்குற வள்ளலாயிற்றே, இந்த அவதாரத்தில் உங்களோட பெயரையும் புகழையும் பற்றி சிறிதும் கவலைப்படாம எல்லாருக்கும் அருள் புரியணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட நீங்க அவங்களுக்கும் அருள் புரிஞ்சீங்க. குருவாயூரப்பா, கூனி அப்படிங்கிற குப்ஜைய நீங்க அவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுத்து அதன் மூலமா உபச்லோகன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு புத்திரனையும் கொடுத்தீங்க. அந்த புத்திரன் ஸ்ரீ நாரத மகரிஷி கிட்ட இருந்து பாஞ்சராத்திரம் முதலிய ஆகங்களை கற்று நல்ல ஒரு கை தேர்ந்த ஒரு நல்ல மாணவனா திகழ்ந்தான். இப்படி அருள் புரிஞ்சு அந்த மதுராபுரி நகரத்துல ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த நீங்க பலராமனோடும் உத்தவருடனும் அக்ரூரோட வீட்டுக்கு போனீங்க. அங்க அக்ரூரர் உங்களை எதிர்கொண்டு வரவேற்றாரு. இப்போ அக்ரூரை நீங்க அஸ்தினாபுரத்துக்கு அனுப்பி அங்க உங்களோட பந்துக்களான பாண்டவர்களோட நலங்களை விசாரிச்சுட்டு வர சொல்லி அனுப்பிச்சிங்க. அப்போ அக்ரூர் அங்க போய் திரும்பி வந்து பாண்டவர்கள் காட்டிற்கு போனதும் அவங்க அங்க உயிர் தப்பி மறுபடியும் அஸ்தினாபுரம் வந்ததையும் அவங்களோட நிலைமையும் திருதராஷ்டிரரோட மனநிலையும் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நீங்க அடுத்து முக்கிய நிகழ்வான ஜராசந்தனை எதிர்க்க ஆரம்பிச்சிங்க. அதாவது கம்ச மன்னனை நீங்க வதம் செஞ்ச உடனே அந்த கம்ச மன்னனோட மாமனாரான ஜராசந்தன், அதாவது தன்னோட பெண்களை கம்சனுக்கு மணமுடிச்சு கொடுத்திருக்காரு. அதனால, அதாவது கம்சனை வதம் செஞ்சதுனால கோபம் கொண்டு உங்க மேல போர் தொடுக்க ஆரம்பிச்சான். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 18 முறை போர் தொடுத்தான். முதல் முறை போர் தொடுத்து வரும்போது நீங்க பலராமர் கூடையும் மற்ற எல்லா சேனாதிபதிகளோடும் சேர்ந்து நீங்க ஜராசந்தனை அவரோட 23 அசகுனி படைகளையும் அழிச்சிங்க. பலராமர் ஜராசந்தனை கைதியாக்குனாலும் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னா, அவனை இன்னும் கொஞ்சம் விளையாட விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை விடுவிச்சிங்க. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஜராசந்தன் அவனோட கோபம் தீரவே இல்லை. அவன் மீண்டும் போய் இன்னும் நிறைய படைகளை திரட்டிக்கிட்டு உங்களோட மறுபடி மறுபடி போர் புரிய வந்துக்கிட்டே இருந்தான். அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்க அவனோட எல்லா படைகளையும் ஜெயிச்சு நீங்க அவனை விரட்டி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. இதனால மொத்தமா 391 அசகுனி படைகளையும் நீங்க இதுவரைக்கும் ஜெயிச்சிருக்கீங்க. அப்பா அப்பா பரிதாபம், அவன் அவனை விட்டப்பாடா இல்லை உங்களை. ஜராசந்தன் இப்போ ஒரு யவனரோட சேர்ந்துக்கிட்டு 3 கோடி யவனர்களுடனும் இப்போ உங்களை 18வது முறையா போர் புரிய வந்தான். இப்போ நீங்க அவனை போர் புரிஞ்சு அவனையும் நீங்க விரட்டி அடிச்சு, ஆனா இதிலிருந்து இன்னும் ஒரு படி மேலே போய் அவனை இன்னும் வீரசாலியாக்கி அவனை இன்னும் திறமசாலி ஆக்குறதுக்காகவே இன்னும் நீங்கள் எதிர்காலத்தில் உள்ள அத்தனை நிகழ்வையும் மனசில் வச்சு அவனை ஓட விட்டீங்க.
இப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, ஒரு அழகான நகரத்தை விஸ்வகர்மாவோட துணையோட நீங்கள் அமைச்சிங்க. அதுவும் அழகான கடல் நடுவில் அவரோட பாக்கியத்தினால ஒரு நகரத்தை அமைச்சு உங்களோட யோக சக்தியினால மதுராபுரி நகர மக்கள் அனைவரையும் நீங்கள் இடம்பெயர வச்சிங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் மதுரா வந்து ஜராசந்தனை எதிர்த்து அவனை விரட்டி அடிச்சுட்டு நீங்கள் துவாரகாபுரியில் மன்னனை ஆட்சி செஞ்சுட்டு வந்தீங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவாக பிறந்து உங்களோட தந்திர சக்தியில் ஒன்றான அதை நீங்கள் உபயோகிக்க ஆரம்பிச்சிங்க. ராம அவதாரத்தில் நேர்மை அது மட்டுமே கை கொண்டு ராம அவதாரத்தை பூர்த்தி செஞ்ச நீங்கள் கிருஷ்ண அவதாரத்தில் இன்னும் கொஞ்ச நாளில் கலிகாலம் வரப்போகுது, அதற்கு தகுந்த மாதிரி தந்திரங்களையும் நாம் மேற்கொண்டு கெட்டவர்களை வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நீங்கள் ஒரு திட்டம் தீட்ட ஆரம்பிச்சிங்க. அது என்ன திட்டம் அப்படின்னா, ஜராசந்தன் அந்த காலத்தில் அவனை வெற்றி கொள்ள யாருமே இல்லை அப்படின்னு ஒரு இருமாப்போட இருந்தான். அவனுக்கு துணை செய்கிறதுக்கான் யவனன்னு ஒருத்தன் வந்தான். அந்த யவனனை நீங்கள் முதல்ல வதம் செய்ய முடிவு பண்ணீங்க. ஆனால் அந்த யவனனுக்கு உங்கள் கையால் மரணம் இல்லை. அந்த யவனனுக்கு ஒரு தவம் செஞ்ச ரொம்ப நாள் உறங்கி கொண்டிருக்கிற அந்த தவத்தினால அழிக்கக்கூடிய அந்த திட்டத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட்டீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, யவனன் உங்களை கண்டு பின்னாடி துரத்தி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு நீங்களும் அவனை அலைய விட்டுக்கிட்டே ஒரு மலை குகைக்குள்ளே போனீங்க. குருவாயூரப்பா இஷ்வாகு குலத்தில் பிறந்த ஒரு ராஜகுமாரன். அவன் அந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்திரனுக்கே துணையாக இருந்து அசுரர்களை வெற்றி கொண்டு அந்த வெற்றியினால தனக்கு கிடைச்ச வரமான ரொம்ப நாள் தூங்கணும் அப்படிங்கிற வரத்தோட ஒரு குகையில் உறங்கிக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் எல்லா சுக துக்கங்களும் உலக சௌகரியங்களும் வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு அங்கே உறங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த குகையை நோக்கி போனீங்க. அப்போது அந்த குகையை நோக்கி போயிட்டு நீங்கள் அந்த குகைக்குள்ளே மறைஞ்சிக்கிட்டீங்க. அப்போது உங்களை தேடி வந்த யவனன் என்ன பண்ணான் அப்படின்னா, நீங்கள் தான் உறங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு உங்களை காலால் உதைச்சான். அப்போது முசுகுந்தன் அப்படிங்கிறவர் தான் அந்த உறங்கிக்கிட்டு இருக்கிறவரோட பேர். அந்த முசுகுந்தன் அவர் தான் மாந்தாதாவின் மகன். அவர் இஷ்வாகு குலத்தில் பிறந்தவர், ரொம்ப பெயர் பெற்றவர், வீரத்துக்கு புகழ் பெற்றவர். அவர் உறங்கிட்டு இருக்கும்போது அவனை காலால் உதைச்சதுனால தன்னையும் அறியாமல் அவர் எழுந்து உட்கார்ந்து தன்னோட திருக்கண்களை திறந்தார். அதிக காலங்கள் தவத்தில் இருந்ததுனால அந்த தவத்தோட பயன் எல்லாமே அந்த கண்களில் வந்திருந்தது. அவர் திருக்கண்களை திறந்த மாத்திரத்தில் தீப்பொறி, அதாவது அக்னி பிளம்பு வந்து தான் எதிரில் இருந்த அந்த யவனனை எரிச்சிடுச்சு.
கிருஷ்ண பரமாத்மா குருவாயூரப்பா, அந்த திட்டமே உங்களோடது தானே. அவனை எப்படி வதம் செய்யறது அப்படிங்கிற வழியை தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த தந்திரங்கள்லாம் பண்ணி நீங்கள் கடைசியாக அந்த யவனன் தான் ஜராசந்தனுக்கு துணையாக இருக்கான், அவனை மொதல் அழிக்கணும்னு சொல்லி நீங்கள் அவனை அழிச்சிட்டீங்க. இப்போது அந்த முசுகுந்த மகாராஜா அவனை அழிச்சதோட காரணம் தெரியாமல் ஏன் இந்த அப்பாவியான ஒரு ஆண்மகன் வந்து என்னோட தீப்பிழம்புக்கு இரையாகிட்டான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் அவர் முன்னாடி வந்து, கவலைப்படாதே மகாராஜா, உங்களோட தவத்தோட பலனை நான் இங்கே உபயோகப்படுத்திக்கிட்டேன்னு சொல்லி அவருக்கு அருள் செஞ்சீங்க. அதனோடு நீங்கள் இதோட பின்புலத்தை விளக்கி அவரோட தவப்பயனை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டதா சொல்லி அவருக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டீங்க. ஆனால் உலகிலோட துன்பங்களை எல்லாம் அடியோடு களைந்து முக்திக்கு வழி தேடுற அவர் உங்கள் மேலே பக்தி மட்டுமே வேணும்னு கேட்டார். முடிவில் மோட்சமும் வரமாக கொடுத்தீங்க நீங்கள். இப்போது அவரை பார்த்து உலகிற்காக நீங்கள் சொன்னீங்க, நீ அரச பீடத்தில் இருக்கும்போது சத்திரிய தர்மத்தை அனுசரித்து சில தோஷங்கள் இருந்திருக்கும், அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக மீண்டும் தவம் செஞ்சு நீ மோட்சத்தை அடைவாய்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து போயிட்டீங்க. இதை தொடர்ந்து யவனன் உங்களை எதிர்க்கிறதுக்காக கொண்டு வந்த படைகள்லாம் அழிக்கணும் இல்லையா, அதை அழிக்கிறதுக்கு மதுராபுரிக்கு போய் அதை எல்லாமே அழிச்சிட்டீங்க. இப்போது முன்பு போலவே ஜராசந்தனை எதுக்கணும் முடிவும் பண்ணிட்டீங்க. ஆனால் ஜராசந்தன் உங்களை தேடி அலையட்டும்னு சொல்லி நீங்கள் துவாரகையில் போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. ஒளிதல் கூட ஒரு வகையான விளையாட்டு இல்லையா? உங்களோட திருவிளையாடல்கள் ஜராசந்தனை அழிக்கிறதுக்கு இன்னும் நீண்டுக்கிட்டே போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். குருவாயூரப்பா முடிவா அவனுக்கு ஒரு வெற்றியை அளிக்கிறதா நினச்சிட்டு நீங்கள் அவனுக்கு பயந்து ஓடுறதா நினச்சிட்டு அவனை நம்ப வச்சுட்டு நீங்கள் துவாரகைக்கு போய் நிம்மதியாக இருந்துட்டீங்க. இப்போ ஜராசந்தன் தான் வெற்றி பெற்றதா எல்லா பக்கமும் முழங்கிட்டு அவன் மறுபடியும் அவனோட மகத நாட்டுக்கு போயிட்டான். இப்போ துவாரகையில் நீங்கள் அமைதியான வாழ்க்கை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அந்த மதுராவில் இருந்தால் ஜராசந்தனோட தொல்லை என்றைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் தன்னோட மக்கள் தன்னோட ஆட்சியில் ரொம்ப இனிமையும் அழகையும் மட்டுமே அனுபவிக்கணும்னு சொல்லி அந்த துவாரகாபுரியில் நீங்கள் இனிமையான ஆட்சி செலுத்திக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா அடுத்து உங்கள் திட்டம் இனிமே பாண்டவர்களுக்கு உதவி செய்ய போகிறது தான். அந்த உதவி செய்கிற காரியம் நடக்கணும் அப்படின்னா உங்களோட மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அதுக்கு தான் கடலுக்கு நடுவில் ஒரு நகரம் அமைச்சு அவங்க பக்கத்தில் யாரும் நெருங்க முடியாதபடி நீங்கள் இல்லாத நேரத்துலையும் எல்லாரும் நிம்மதியாக நன்மையை பெறணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி திட்டம் போட்டீங்க போல. குருவாயூரப்பா, இவ்வளோ அழகான திட்டம் தீட்டி நீங்கள் எல்லாருக்கும் நன்மை புரிஞ்சுட்டு வர நீங்கள் என்னோட நோய் கூட்டங்களை போக்குங்கன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள்.
சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.